வணக்கம். இன்னைக்கு சஃபலா ஏகாதசி. இது மார்கழி மாசம் தேய்பிறையில வர்ற ஏகாதசி. இதோட பலன் என்ன, இதை யார் யார்கிட்ட சொன்னாங்கிறத பத்தி எல்லாம் இப்ப நம்ம பார்ப்போம். யுதிஷ்டிரன் வந்து வழக்கம் போல கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறான். இந்த ஏகாதசியோட பெருமை வந்து இதுல பிரம்மாண்ட புராணத்துல வருது. கிருஷ்ணர் கிட்ட வந்து யுதிஷ்டர் கேட்கிறார், வந்து ஒவ்வொரு ஏகாதசியோட பெருமையை பத்தி சொன்னேன் இல்லையா, இந்த மார்கழி மாசம் வர்ற தேய்பிறையில வர்ற ஏகாதசியோட பேர் என்ன, அதோட பெருமை என்ன அப்படின்னு கேட்கிறார். உடனே கிருஷ்ணர் சொல்றார், வந்து இது பாம்புகள்ல வந்து ஆதிசேஷன் எப்படி சிறந்ததோ, பறவைகள்ல கருடன் எப்படி சிறந்ததோ, அது மாதிரி விரதங்கள்ல வந்து ஏகாதசி விரதம் ரொம்ப சிறந்தது. அதோட பலன் ரொம்ப அதிகம். ஒருத்தன் 5000 வருஷம் வந்து தவம் பண்ணினா கிடைக்கிற பலனை விட ஏகாதசி விரதம் இருக்கும் போது கிடைக்கிற பலன் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்ற. சரி, இதோட பெருமை என்ன அப்படிங்கறத பத்தி அவன் யுதிஷ்டிரன் கேட்கிறான். உடனே கிருஷ்ணர் சொல்ல ஆரம்பிக்கிறார். முன்னொரு காலத்துல, அதாவது திரேதா யுகத்துல வந்து மகிஷ்மத் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தான். அவன் வந்து சம்பவதி அப்படிங்கிற நகரத்தை வந்து தலைநகரா கொண்டு ஆட்சி புரிஞ்சுட்டு இருந்தான். ரொம்ப சிறந்த ராஜா அவன், நல்ல ஹரிபக்தன், மக்களோட குறையெல்லாம் தீர்த்து நல்லபடியா ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு 4 பசங்க இருந்தான். இந்த 4 பசங்கள்ல வந்து மூத்த பையன் பேரு லும்பகன்கிறவன். லும்பகன் வந்து என்னன்னா அவன் ரொம்ப மோசம். அவனோட பிறவி என்னன்னா பிராமணர்களை நிந்திப்பான், இது வைஷ்ணவர்களை நிந்திக்கிறது, பெருமாள் எல்லாம் வந்து கடவுளே இல்லைங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப மோசமா நடந்துட்டு இருந்தான். மக்களுக்கெல்லாம் அவனை பார்த்தாலே வந்து ரொம்ப பயமா இருந்தது. அது தவிர வந்து ரொம்ப பெண்கள்கிட்டையும் ரொம்ப தப்பா நடந்துட்டு இருந்தான். கல்யாணமான பெண்ணு, ஊர்ல இருக்கிற எந்த பெண்ணை பார்த்தாலும் விடாம ரொம்ப தப்பு பண்ணியிருந்தான். ஆனா அவன் ராஜாவோட பையங்கிறதுனால யாருக்குமே அவனை பத்தி குறை சொல்லறதுக்கு பயமா இருந்தது, எங்க நமக்கு தண்டனை கிடைச்சிடுமோன்னு. ஆனா உண்மையை ரொம்ப நாள் மறைக்க முடியாது இல்லையா. ஒரு நாள் ராஜாக்கே வந்து தெரிஞ்சிடுத்து இவனோட தப்பெல்லாம் பார்த்துட்டு, இனிமேல் நீ வந்து இப்படி இருக்கக்கூடாது, இவன் இப்படி பண்றதுனால கஜானா வந்து பணம் நிறைய செலவாயின்னு இருந்திருக்கு, அதனால நீ இனிமேல் வந்து இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு அவனை நாட்டை விட்டு காட்டுக்கு அனுப்பிட்டான். சரின்னு அவன் காட்டுல போயிட்டு இருந்தான். அப்பவும் அவன் திருந்தலை. அவன் என்ன பண்ணுவான், பகல்லெல்லாம் வந்து எந்தெந்த விலங்கெல்லாம் கொலை பண்ணக்கூடாதோ அதெல்லாம் போய் கொலை பண்ணுவான். வேட்டையாடி அந்த இதை இறைச்சி அப்படியே பச்சையா சாப்பிடுறது, அது மாதிரி மோசமா இருந்துட்டு இருந்தான். ராத்திரி ஆச்சுன்னா என்ன பண்ணுவான், நகரத்துக்குள்ள வந்துடுவான். வந்து மக்களோட பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு, என்ன நீங்க எல்லாம் துரத்தினே இல்லை, இருங்க உங்களை எல்லாம் இப்படி தண்டிக்கிறேன்னு அப்படி பண்ணிட்டு இருப்பான். எல்லாரும் பாபா இவன் தான் வந்து ஓ ராஜாவோட பையன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு இவனுக்கு தண்டனை யாரும் ஒன்றும் அப்படியே கண்டுக்காம விட்டுருவான். இவன் இப்படியே நடந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கான். ஒரு அவன் வந்து என்னன்னா அந்த காட்டுல வந்து அந்த காடே வந்து பார்த்தா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமான இடமும். அந்த காட்டுல ஒரு ஆலமரத்துக்கு அடியில தான் அவன் ஒரு இதுக்குள்ள வந்து தங்கின்னு இருக்கான். அப்படி தங்கின்னு இருக்கும்போது என்னன்னா கரெக்டா அந்த மார்கழி மாசம் தேய்பிறையில வர்ற ஏகாதசி தசமி திதி அன்னைக்கு அவனுக்கு சோதனையாட்டம் ஒரு விலங்கும் கிடைக்கல, வேட்டையாடுறதுக்கு பயங்கர பசியில இருக்கான்.
அப்படியே மயக்கத்துல என்ன பண்றான், தூங்கிடுறான். ராத்திரியெல்லாம் எழுந்து ஏகாதசி அன்னைக்கு ஒரு கொஞ்ச நேரம் சூரியன்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மயக்கம் தெளியற மாதிரி வருது அவனுக்கு. ரொம்ப பசி தாகத்தோட இருக்கான். குளிர்காலம் வேற இல்லையா, காட்டுல இருக்கான். அவனுக்கு சரியான போர்வை நல்ல துணி எதுவுமே இல்லை. அதனால ரொம்ப குளிர்ல அவஸ்தைப்பட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது சரி என்ன பண்றது, இன்னைக்கு நம்மளுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்தே கிடையாது, நம்ம எங்க போய் வேட்டையாட போறோம்னு போறோம். கீழே கிடைக்கிற கனி எல்லாம் பழங்கள் எல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு வரான். அந்த இறைச்சியெல்லாம் சாப்பிட்டு பழக்கப்பட்டதுனால அவனுக்கு அந்த பழத்தெல்லாம் பார்த்தா சாப்பிடணும்னே தோணல. சரின்னு வந்து மரத்துக்கு அடியில வந்து உட்காந்துறான். ஏ பகவானே இந்தா நீயே இந்த பழத்தெல்லாம் எடுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றான், அந்த பழத்தெல்லாம் மரத்துக்கு கீழே வச்சு சும்மா தெரிஞ்சோ தெரியாமலோ கையை கூப்பிடுறான். கையை கூப்பிட்டு நீயே எடுத்துக்கோண்டு அப்படியே உட்காந்துருக்கான். அந்த குளிர் அந்த நடுக்கத்துல அவனுக்கு தூக்கமும் வரல ராத்திரியெல்லாம். அப்படியே ராத்திரி ஃபுல்லா முழிச்சுண்டு இது பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அடுத்த நாள் விடிகாலத்தால பார்த்தா வானத்துல இருந்து ஒரு குரல் கேட்கறது, ஒரு ரதம் ஒரு குதிரை எல்லாம் அங்க வந்து நிக்கிறது. என்னன்னா நீ வந்து உன்னோட விரதத்தை வந்து பெருமாள் ஏத்துன்ட்டார், மதுசூதனன் ஏத்துன்ட்டார், அதனால வந்து உனக்கு அழகான அந்த ரதம் வந்திருக்கு பத்தியா, அதுல உனக்கு தேவையான ஆடைகள் எல்லாமே இருக்கு, இதை எடுத்து உனக்கு உன்னோட ராஜா அப்பா கிட்ட போயிடு, உனக்கு நல்ல ராஜ்யம் கிடைக்கும், அருமையான பையன் கிடைப்பான், நீ இது வரைக்கும் நீ செஞ்ச எல்லா பாவங்கள்ல இருந்தும் வந்து விடுபட போற, விடுபட்டு நீ அருமையா ஆட்சி புரியலாம் அப்படின்னு. உனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருதா, நமக்கு கூட நம்ம எங்க விரதம் இருந்தோங்க அவனுக்கே தெரியும். அதாவது நெருப்ப தெரிஞ்சு தொட்டாலும் சுடும், தெரியாம தொட்டாலும் சுடும். அது மாதிரி இவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அன்னைக்கு முழுக்க பட்னியாவும் இருந்திருக்கான், ராத்திரியும் கண் முழிச்சிருக்கான். அந்த பழத்தையும் தான் சாப்பிடாம இந்தா நீ எடுத்துக்கோன்னு பெருமாளுக்கு அம்சம் பண்ற காமிச்சிருக்கான். இதோட இது அவனுக்கு அவ்வளோ அருமையான பலன் கிடைச்சிருக்கு. உடனே ராஜாட்ட வரான், வந்து சொல்றான், நான் இப்படி இது விரதம் இது பண்ணிருக்கேன், அதனால எனக்கு இப்படி கிடைச்சிருக்குன்னு. பையனை பார்த்தோன்னே தெரிஞ்சிடுறது அவன் திருந்திட்டான், சரி பெருமாளோட இதுன்ட்டு அவன்கிட்ட ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு அவர் இது வானப்பிரஸ்தம் போயிடுற ராஜா. இவனும் அருமையா ஆட்சி புரிஞ்சுட்டு வரான். இவனோட மனைவி குழந்தைகள் எல்லாமே ஹரிபக்தியில சிறந்தவாளா இருக்கா. இவன் நல்லபடியா ஆட்சி முடிச்சு தன் பையன் பெரியவனானவன அவன்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இவனும் காட்டுக்கு போய் நேரா பின்னாடி எல்லாம் அவன் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனும் வைகுண்ட பதவி அடைஞ்சிடுறான் அப்படிங்கிறது கதை. இதை கிருஷ்ணர் சொல்றாரு. இதான் இந்த சஃபலதா ஏகாதசியோட கதை அப்படின்னு சொல்றாரு. சஃபல்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா வெற்றின்னு அர்த்தம். வெற்றி, உன்னதம். அதாவது வாழ்க்கையில வந்து ரொம்ப தடைகள்லாம் இருக்கிறது வந்து இந்த சஃபலதா சஃபல் ஏகாதசி, இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவாளுக்கு அந்த தடைகள் எல்லாம் ஒவ்வொரு இதுவும் வந்து தடைகள் எல்லாம் படிக்கலாம் மாறிடுங்கிற மாதிரி எல்லாம் வெற்றி கிடைக்கும். அப்புறம் எல்லா இதுவும் அவ அந்த விரதத்தை முடிக்கும் போதே இவனுக்கு எப்படி கிடைச்சதோ அது மாதிரி இந்த உலகத்துக்கு தேவையான எல்லாமும் கிடைச்சு இது முடிஞ்சதுக்கு பின்னாடி மோட்ச பேரும் அடைவா. அதுங்கிறது இந்த கதையோட ஐதீகம். அவர் கிருஷ்ணர் அதே மாதிரி சொல்றார்.
இதுவும் வந்து என்னன்னா கங்கை யமுனை போன்றதுல தீர்த்தாமாடின பலனும் இந்த ஏகாதசியில இருந்தா கிடைக்கும். அப்புறம் வந்து 100 அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனும் கிடைக்கும். 1000 ராஜசூய யாகம் பண்ணினா பலன் கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொரு பலனா சொல்லிட்டு இருக்காரு. இந்த நாள்ல வந்து தானம் பண்ணினா ரொம்ப சிறப்பு. 5 விதமான தானம். ரொம்ப கஷ்டப்படுறவாள்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து அன்னம் சாப்பாடு இதை வாங்கி கொடுக்கறது, அப்புறம் வந்து மருந்து, மருத்துவ உபகரணங்கள், மருந்து அதெல்லாமும் வாங்கி கொடுக்கறதும் இந்த நாள்ல ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கா. அப்புறம் குழந்தைகளுக்கு படிப்புக்கு கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு படிப்புக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, விளக்கு தானம், இதெல்லாம் இந்த நாள்ல ரொம்ப நல்லது. இப்போ இதான் இந்த ஏகாதசி விரதத்தோட பலன். இப்போ இன்னைக்கு வந்து மார்கழி 11 இல்லையா, நம்ம அந்த பாசுரத்தோட பலன் என்னங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். வணக்கம். இன்னைக்கு 11வது பாசுரம். இதுல ஆண்டாள் எங்க போறா, எப்படிப்பட்ட கோபிகையை எழுப்புறாங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்ப ஆண்டாள் போற இடம் வந்து ஒரு செல்வ சீமாட்டி. ஆயர்கள்லயே வந்து கிருஷ்ணவர் வசுதேவர் கிட்ட இருக்கிற அளவுக்கு அதுக்கு கிட்டத்தட்ட நிகரான செல்வம் இருக்கிற கோபாலரோட பெண் பிள்ளைய வந்து போய் இப்போ எழுக்க போறாளாம். எழுப்பறச்சே அவ எப்படி இந்த ஒவ்வொருத்தரோட செல்வங்கள் எப்படிங்கிறத நிலை பண்ண வந்து சில வந்து நிலம் இருந்ததுன்னா செல்வம் அப்படிலாம் சொல்லுவோம். அது மாதிரி ஆயர்பாடியில வந்து எது செல்வம்னா பசுக்கள் தான். பசுக்களோட எண்ணிக்கையை வச்சுதான் அவ எவ்வளவு பெரிய செல்வந்தருங்கிறத கணக்கை இது பண்ணுவா. அந்த பசுக்கள் எல்லாம் கேட்கவே வேண்டாம், கிருஷ்ணரோட வேணுகோ இது புல்லாங்குழல் இசையை கேட்டே வளர்ந்த பசுக்கள் இல்லையா, அதை வச்சுதான் அவளோட செல்வத்தை இது பண்ணுவா. இங்க எப்படி அவ வந்து ஆண்டாள் விவரிக்கிறாங்கிறத பார்க்கலாம். இது கத்துக்கறவை கணங்கள் பல கறந்து. அதாவது என்னன்னா பொதுவா கோபாலர்கள் அங்க இருக்கிறவ ஆத்துல எல்லாம் பார்த்தால பசுக்களை வந்து எண்ணவே முடியாதாம். ஆனா இப்போ இவ போய் நிக்கிறா பத்தில அந்த கோபாலரோட வீடு எப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற பசுக்களை மட்டும் இல்ல, அந்த பசு கூட்டத்தையே எண்ண முடியாதாம், அவ்வளோ பசுக்கள் இருக்குமா. அப்புறம் வந்து அங்க வந்து என்னன்னா கத்துக்கறவை கணங்கள் பல கறந்து. அந்த பசு அவ கத்துக்கறவைங்கிறதுல வந்து எதை வந்து இப்போ மென்ஷன் பண்றான்னா, குட்டி கண்ணா இருக்கும் போதே, ஓரளவு சின்ன கண்ணா இருக்கும் போதே அது வந்து பால் கொடுக்க ஆரம்பிச்சிருமா. அதை தான் வந்து கத்துக்கறவை அப்படிங்கிற இது மூலமா சொல்றான். அப்புறம் வந்து என்னன்னா அவ்வளோ இது இருக்கு இல்லையா, ஆனா அந்த கோபாலர் வந்து எப்படின்னா அங்க இருக்கிறவர் வந்து அவ்வளோ நல்ல வர்ணாசிரம தர்மத்தைப்படி இருக்கிறவரா, எல்லாருக்கும் வந்து நல்லது பண்றவரா. அதனால அவர் என்ன பண்ணுவாரான்னா பசு கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கு இல்லையா, தனக்கு மட்டும் போறோன்ட்டு பாலை எடுத்துன்னு மிச்சத்தை விட்டுற மாட்டாராம். ஏன்னா பசுவோட மடியிலேயே பால் இருந்ததுன்னா அதுக்கு பால் கட்டிட்டு அது துன்பப்படும். அது துன்பப்படக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாரான்னா எல்லா கண்ணுக்கும் பசுமாடு கிட்ட இருந்து வந்து பாலை கறந்துடுவாராம். அப்புறம் வந்து அவர் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறவா அவளுக்கு மோஸ்ட்லி வந்து எதிரிகளே இருக்க மாட்டா. ஆனா அவ இல்ல அவ என்ன சொல்றான்னா செத்தார் திரளழிய சென்னு செருச்செய்யும்னு.
அதாவது என்னன்னா, அவருக்கு யாரு கிருஷ்ணருக்கு யாரெல்லாம் எதிரியோ, அப்புறம் இந்த ஆயர்பாடிக்கு யாரெல்லாம் எதிரியோ, அவ எல்லாரையும் அவளோட இடத்துக்கே போய் இந்த கோபாலர் என்ன பண்ணுவாருன்னா எதிர்த்துட்டு வந்துடுவாராம். அப்படி எதிர்த்து திரளழியும் அவளோட திறன் பலத்தை வந்து குறைக்கிற அளவு பண்ணுவாராம். ஆனா அவ எப்ப வந்து நிராயுதபாணியா நின்னுட்டாலோ, கையில ஒன்னும் இல்லைன்னு சொன்னானா அவளை ஒன்னும் பண்ணாம திரும்பி வந்துடுவாராம். அதான் இவாளுக்கு யாரும் எதிரி கிடையாது. ஆனா கிருஷ்ணருக்கு கேட்கணுமா, அவர் பிறந்ததுல இருந்து அவர் வளர்ற வரைக்கும் எப்பவும் எதிரிகள் எத்தனையோ அரக்கர்கள்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அதனால அத்தனை பேரையும் எதிர்க்கிறதாக இவர் வந்து இது பண்ணுவாராம். அவருக்கு ஒரு ஆபத்து வந்தா முதல் ஆளா இவர் நிற்பாராம். அவ்வளவு சிறந்த கோபாலர் அவர். அவ்வளவு பசுக்கள் இது இருக்கு, ரொம்ப வர்ணாசிரம தர்மப்படி ரொம்ப நல்லவரா இருக்கிறவராம். அவருக்கு வந்து குத்தமொன் இல்லாத கோவலத்தம் பொற்கொடியேங்கிறா. அவ்வளவு குத்தம்னா ஒரு விஷயத்திலயும் அவளுக்கு சொல்ல முடியாது. வர்ணாசிரம தர்மம் ஆகட்டும், கிருஷ்ணனை பாதுகாக்கிறதாகட்டும், பசுக்கூட்டத்தை பாதுகாக்கிறது எல்லாத்துலயும் வந்து அவருக்கு குத்தமே இல்லாத ரொம்ப சிறந்தவர். அப்படிப்பட்டவரோட பெண்ணான பொற்கொடியேங்கிறா. பொற்கொடியேங்கிறதுல வந்து இது ஆண்டாள் வந்து என்ன இதுல சொல்ற அர்த்தத்துல இது பண்றான்னா, கொடி வந்து ஒரு கொம்பு இருந்தாதான் அதை பத்திண்டு வந்து வளரும். சின்னதா இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் பக்கத்துலயே ஒரு சின்ன கொம்பு வைப்பா, அப்புறம் பெரிய இது வச்சு அப்புறம் தான் பந்தலுக்கு ஏத்துவா. அது மாதிரி இவ வந்து பொற்கொடியாம். பொற்கொடின்னா என்ன, தங்கத்தால செஞ்ச மாதிரி அவ்வளவு அழகான ரொம்ப நல்ல இதுவா இருக்கிற பொற்கொடியாம். குணத்திலையும் சிறந்தவ, அழகுலையும் சிறந்தவ. இவளோட இது வந்து என்னன்னா கொழுக்கொம்பே என்னன்னா கிருஷ்ணன் தான். கிருஷ்ணன் இல்லாம அவளால வந்து வாடின்னு இருக்காளாம். கிருஷ்ணன் தான் அவளோட பற்றுக்கொம்பு. அதனால வந்து வாடின்னு இருக்கிற பொற்கொடியே அப்படின்னு சொல்லிடுறா. அடுத்து வந்து என்னன்னா புற்றவர்கள் புனமையிலே போதராய் அப்படிங்கிறா. அதாவது பாம்பு புத்து பார்த்திருக்கீங்களா, அகலமா இதுவா இருக்கும். ஆனா அந்த எண்டு வந்து பாத்தீங்கன்னா குட்டியா இருக்கிற மாதிரி இருக்கும். அது உள்ளதான் அவ்வளோ பெரிய பாம்பு இருக்கும். அதுல இருந்து மேல வந்து படம் எடுத்து பெருசா வரும். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து குட்டி இதுலதான் இருக்கும். அந்த ஓட்டை வந்து அந்த புத்தோ இது இது குட்டியா இருக்கும் இல்லையா, அது மாதிரியே என்ன ஆண்டாள் வந்து எப்படி இது பண்றான்னா, அந்த பொண்ணு அழகான பொண்ணு இல்லையா, அவளுக்கு வந்து இடை வந்து சிறுத்து இருக்காம். எதுக்கு இடை சிறுத்து இருக்குன்னா, பொதுவா பூர்வாச்சாரியர்கள்லாம் என்ன இது பண்ணுவான்னா, இடை சிறுத்து இருந்ததுன்னா ஆசை சிறுத்து வைராகியத்தோட இருப்பான்னு. இவ கிருஷ்ணனையே நம்பின்னு இருக்கிறவா, அதனால இவாளோட வைராகியத்துக்கெல்லாம் கேட்கணுமா. அப்புறம் போதர ரொம்ப அழகான பொண்ணு அப்படிங்கிற இதுல சொல்றா. அப்புறம் வந்து புனமையிலே, புனமையிலேங்கிறது எதுக்கு சொல்றேன்னா, அவளோட தலைமுடி வந்து பார்த்தா மயிலோட தோகைய மாதிரி. பொதுவா ஆண் மயிலுக்கு தான் வந்து இது இருக்கும், தோகை இருக்கும். ஆனா இவளுக்கு பார்த்தா அவ்வளோ அடர்ந்த கூந்தல் இருக்காம். அதுக்காக வந்து புனமயிலே அப்படின்னு சொல்றா. அப்புறம் வந்து சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து இங்க இருக்கிற கோபிகைகள் எல்லாருமே வந்து ஆத்ம பந்துக்கள், ஒத்தரோட ஒத்தர் வந்து சம்பந்தப்பட்டவா, பாகவத சம்பந்தம் பெற்றிருக்கிறவா, பகவத் சம்பந்தம் எல்லாருமே கிருஷ்ணரையே நம்பின்னு இருக்கா இல்லையா, அவளுக்கு கேட்கணுமா, அப்படி இருக்கிறவா அவளை. அதனால எல்லாரையும் வந்து தோழிகள் உறவுகாரான்னு தான் வந்து ஆண்டாள் எப்பவுமே சொல்றா. ஒரு இதுல கூட பார்த்தோம் இல்லையா, மாமன் மகளேன்னு சொன்னா அது மாதிரி வந்து இதுல சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகிழ்வண்ணன் பேர் பாட.
அந்த காலத்துலலாம் வந்து முத்தம் வச்சுதான் ஆம் கட்டுவா இல்லையா? முத்தத்துல வந்து மழை ஜலம் எல்லாம் வரும். அது மாதிரி அந்த முத்தத்துல வந்து நாங்க வந்து முகிழ்வண்ணன் மேக நிறத்துல இருக்கார் இல்லையா, அதனால முகிழ்வண்ணனோட பேரை பாடுறோம். ஏன்னா வந்து கிருஷ்ணருக்கு வந்து அந்த பெண்ணை ரொம்ப பிடிக்குமா, அவாத்து முத்தம் வந்து அவனுக்கு ரொம்ப, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமா, விளையாடுறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த இடத்த செலக்ட் பண்ணுவார். அதனால வந்து நாங்களும் கிருஷ்ணனுக்கு பிடிக்குங்கிறதுனால எங்களுக்கும் வந்து உன்னோட ஆத்துல இருக்கிற அந்த முத்தம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அங்க வந்து உறக்க வந்து கிருஷ்ணரோட பேரை நாங்க பாடுறதுக்கு வரோம். சித்தாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி சித்தாதே. ஆனா நீ என்ன பண்ற, நாங்க இப்படி எல்லாம் பாடுறதுக்காக பேசி எல்லாம் பண்றோம், நீ உள்ளுக்குள்ளேயே இருக்க, சித்தாதே நகராம இருக்க, பேச மாட்டேங்கிற, பதில் ஏதாவது ஒரு வார்த்தையா திருப்பி சொல்றியான்னா இல்ல, நீ கிருஷ்ணரை அனுபவிச்சுட்டே இருக்கே தவிர எங்க கிட்ட அனுபவத்தை பகிர்ந்துக்க மாட்டேங்கிற, எல்லாருமா சேர்ந்து தானே கிருஷ்ணரை அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றா. செல்வ பெண்டாட்டி, நீ வந்து என்னன்னா கிருஷ்ணருக்கு வந்து பிடித்தமான பிராட்டி மாற நீ நினைச்சுட்டு இருக்க, உண்மையும் அதுதான். அதனால வந்து நீ அப்படி தனியா இது பண்ணிட்டு இருக்க, அப்படி இருக்காத. எத்து குரங்கும் பொருளேலோ ரொம்ப வாய், நீ எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம கிருஷ்ணனை அனுபவிக்கலாம், அதனால நீ வா அப்படின்னு கூப்பிடுறா. இப்படிலாம் சொன்ன உடனே அவளும் வெளில வந்து நோம்பு நூற்க வந்துடுறா. இதோட இந்த 11வது பாசுரத்தோட அர்த்தம் முடிஞ்சிடுறது. நாளைக்கு என்ன பாசுரம், யாரை எழுப்ப போறாங்கிறத நம்ம நாளைக்கே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.